கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் நான், கடவுள் தேர்றதுக்குள்ள மந்திரங்களோ ஜபங்களோ புக்கோ எதுவோ போகாது. 18 சித்தர்கள் தான் யார் சொன்னா? யார் இந்த கணக்கு எடுத்து பார்த்தா? ஒரு புத்தகத்தில் அந்த மையப்பண்றவர் யாருக்கு அவருக்கு தெரிஞ்ச பாடல்கள்லாம் தொகுத்து ஒரு புக்கை போட்டுக்கிறாரு. அதனால் ஒரு 17 கே சித்தர்னு அவர் சொல்கிறாரு. இந்த 10 பாட்டு 8 தொகை 18 இதுன்னு சங்க நூல்கள்லாம் சொல்லும்போது அவங்க ஒரு 18 சொல்லி வச்சுக்கிறாங்க. மேல் கணக்கு நூல்கள் கீழ்கணக்கு நூல்கள்னு மேலே ஒரு 18 கீழே ஒரு 10. இந்த தொகுக்கிறவன்னு ஒருத்தங்கிறான் பாருங்களேன், அவனுக்கு கண்ணில் என்ன படுதோ அதை வச்சு தொகுத்துருவான். உடனே நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிப்பீங்க. தொகுப்பார் சிலரதை சுவைத்ததில்லை, தொடங்குவார் சிலரதை முடிப்பதில்லை, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. இப்போ நான் ஒரு வெளிநாட்டில் போந்துக்கிறேன், எனக்கு சித்தர்களே தெரியாது. அப்படின்னா நான் கடவுள் தெரிஞ்சுக்க முடியாதா? தன்மை எனக்கு எதுக்கு வரணும்? என் தன்மை தான் எனக்கு இருக்க முடியும், யாருடைய தன்மை எனக்கு வராது. நான் என்ன மாதிரியே செய்யப்பட்ட ஒரு ஜீவன். எல்லாருமே எப்படி தான் நான், நீங்கள் எல்லாருமே நீங்கள் உங்களை மாதிரி இருக்கிறதுக்கு தான் வந்துக்கிறீங்க. இன்னொருத்தர் மாதிரி முயற்சி செய்யறது அசிங்கம், இன்னொருத்தர் மாதிரி வாழலாம் நினைக்கிறது ஒரு கேவலமான ஒரு செயல். யாரை அசிங்கப்படுத்துறீங்க? உங்கள் இஷ்டம். உங்களுக்கு மீசை வச்சுங்க வச்சுங்க, மீசை எடுத்தோம்னா எடுத்துங்க, டிஷர்ட் போடணும் போடுங்க, இல்லை ஜீன்ஸ் பேண்ட்டு போடணும், வேஷ்டி சட்டை கட்டணும், தப்பு இல்லை. இல்லை யாரும் சித்தரை பார்க்குறீங்க, அவரை மாதிரி நீங்கள் மேக்கப் பண்ணிக்கலான்னு பார்க்க தப்பும் கிடையாது, அதுவும் தப்பு கிடையாது. வழிபடுறதுனாலையோ கும்புறதுனாலையோ ஃபோட்டோ வச்சு ஆயிரத்தினாலையோ போடாது. முதல்ல அவங்களாம் உண்மையிலே அப்படி தான் இருந்தாங்களா? அது அந்த நேரம் இருந்த படமாக தான் இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் இப்போ ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இப்படி இருக்கிறேன், அடுத்த வாரம் எப்படி இருப்பேன்னு தெரியாது, போன வாரம் பார்த்தீங்கன்னா இருக்காது. இந்த இஸ்லாமியர்கள் அசிங்கமாக பேசிட்டேன்னு சொல்லி என்னை பிடிச்சின்னு போயின்னுக்குறாங்க ஜீப்பில் உட்காந்து. பக்கத்தில் இன்ஸ்பெக்டர் என்னை பார்த்து கேட்குறாரு, என்னங்க நான் நல்லா தான் பேசுகிறீங்க, நல்லவராக தாங்கிறீங்க, ஏன் இவனுங்கிட்ட வாயில் போய் தொலைஞ்சிங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? ஐயா இது ஒரு சமயம் பேசுறது இல்லை, பல சமயம் பேசுனதெல்லாம் பிட்டச்சு போட்டு வச்சுக்கிறாங்க. ஓ, அதனால தான் நீங்கள் காஸ்டியூம் மாறி மாறி வருதா? இது நீங்கள் முதலே சொல்லக்கூடாதான்னு கேட்குறீங்க. எங்கே எஃப்ஐஆர்லாம் போட்டு எடுத்து போய் உள்ள தள்ள போறாரு சிரிச்சா இல்லை. என்ன நான் ஜோசிக்கிறேன், நான் முன்னாடியே நீ முதல்ல இன்ஸ்பெக்டர் வருவேன்னு எனக்கு என்ன தெரியா? இப்போ சிரிறீங்க, அப்போ நான் வேதனைப்பட்டேன், இதை முதல்லயே சொல்லக்கூடாதா கேட்டார். என்ன காஸ்டியூம் மாறிட்டே இருக்குது, அதான் காஸ்டியூம் டக் டக் டக்குன்னு மாறுதா அப்படின்னு கேட்குறாரு. சரி பார்த்தீங்களா நீங்கள்? அப்போது இவ்வளோ தான் உங்கள் என்கொயரியா விசாரணையா?
புரியுதுங்களா எப்படின்னு? இது 18 பேர் பிட்டச்சா என்ன ஆவீங்க நீங்கள்? ஒருத்தர் ரோமாபுரி சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அது எங்கள் ரோமாபுரிலேருந்து வந்தார் அவர். அந்த சித்தர் பாட்டில் வச்சா ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாகவே இருக்குது. ஒருத்தர் கஞ்சா போக புயல பிடிக்காதுன்றாரு, இன்னொருத்தர் பாம்பை பற்றி ஆட்டாதுன்றாரு. எவனா பாம்பை பற்றி ஆட்டுவானா? அவர் எதை தான் சொல்கிறாரு? ஒருத்தர் சொல்கிறாரு, கறந்த இடம் நோக்குதே கண், பிறந்த இடம் நோக்குதே பேதை நெஞ்சம், கறந்த இடம் நோக்குதே கண்ணுன்றாரு. பா நம்ம செக்ஸ் புக்கு படிக்கிறது படி இந்த புக்கு படிச்சுட்டு மேடான்னு நினச்சேன். எடுத்துக்கிறது அப்படிதான். நீங்கள் என்ன தான் ஹரிச்சந்திர நாடகம் போட்டாலும் போய் சொல்லணும்னு கற்றுப்பான்ல ஒருத்தன். டேய் உண்மை சொன்னால் இது மாதிரி சுடுகாட்டு போய் நிற்போம் பொழுதே, ஆனால் என்ன பண்ணலாம், போய் சொல்லலான்னு 18 சித்தர் கற்றுன்னு அப்படியே ஆப்போசிட்டாக கற்றுன்னு என்ன பண்ண முடியும்? மனம் பேதரிச்சு போய் சொம்மனா பண்ணுகிறது. நீங்கள் யாரோ ஒரு சித்திரம் அதுலேருந்து எடுத்துங்க, இல்லை 18 பேர் கூட எடுத்துங்க, தப்பு கிடையாது. படிங்க, பாட்டை படிங்க. போட்டோ போடுறதுனாலே கும்பிட்றதுனாலே ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவர் படைப்பை எது கொடுத்துட்டு போனார்? அவர் இருக்க மாட்டார் தெரியும். அவர் வடிவம் உங்களுக்கு தேவையே இல்லை. அது சனநேர காட்சி, அது அவருக்கே தெரியும். அது அந்த நேரத்துக்கு தோன்றக்கூடிய ஒரு தோற்றப்பொழிவு, அவ்வளவுதான். எப்போதும் பல பலன்னு இருக்க முடியாது. எப்பவுமே இதே மாதிரி தலை குளிச்சுட்டு இருப்பேன்னு நினச்சிங்கன்னா தப்பு. காலங்காத்தால வந்தீங்கன்னா டாய்லெட்டில் உட்காந்து இருப்பேன், முக்கின்னு இருப்பேன். நீங்கள் ஐயான்னு கூப்பிட்டா குசு வரும் புர்ருன்னு என்ன பண்ணுவீங்க? அசிங்கமாக நினச்சிருவீங்களா என்ன? இது நான் புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் என்ன அசிங்கமாக பேசுகிறேன் நான் புரிய ஈஸியாகிடும். இல்லை சிம்பிளாக புரிய வச்சிடலாம். அதனால் ஒரு மனிதன் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பான்லாம் கிடையாது. அவங்களும் அப்படி தான் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. போகர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. போகர் 7000 தனியாகவும் இருக்குது. இப்போ அவர் போகர்னா போகம் பண்ணினே இருந்தாருன்னு சொல்கிறவங்களாங்கிறாங்க. கண்ணை மூடினே சொல்கிறான். சீனாவுக்கு போய் குங்ஃபூ கற்றுக் கொடுத்தாரு, வேறு ஏதோ ஊருக்கு போய் கராத்தே கற்றுக் கொடுத்தாருன்றாங்க. கூஸ் போய் இது இவரை போகரை இவர் பார்த்த மாதிரி இது தமாஸ் தமாசா சொல்லுங்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் இவங்க சித்தர்களை வச்சுன்னு கதை சொல்கிறதெல்லாம் உண்டு. இன்னும் புக்குங்கெல்லாம் வந்து 18 சித்தர் போட்டு படங்கள்லாம் போட்டு அந்த அந்த டேட்டு அந்த அந்த அவங்க பிறந்த நட்சத்திரங்கள்லாம் வர கண்டுபிடிச்சி எழுதி வச்சுக்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு யாருக்கு தெரியும்? இருந்துன்னு போட்டோமேன்ற நான் ஏதோ ஒரு கைது ஏதோ ஒரு நட்சத்திரத்தை பிறந்தானே ஆகணும். வேற என்ன 27 நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரம் இருக்குதானே செய்யும். புரிஞ்சிச்சானா என்ன பண்ண மாட்டான், பிரச்சனை இல்லை. அதனால் இந்த 18 சித்தர், 17 சித்தர், 19 சித்தர்லாம் இல்லை. 63 நாயன்மார்கள் கிடையாது. கூட ஒருத்தர் சொல்லி எஸ்வி சீகர் பாரதியார் சேர்த்து வச்சார். இந்த பக்கம் இருந்தாலும் நம்ம ஜாதிக்காரர் கூட கூடாது இல்லை. ஆமாம், அது அப்போ நம்ம என்ன பண்ண 64 சேர்த்துக்கலான்ட்டு. தில்லை வாழ் அந்தணர்கள் எல்லாமே வந்து கடவுளுக்கு அடைந்தவர்கள் தான் ஒருத்தர் எழுதி வச்சுக்கிறாரு. சேக்கிழார் பெரிய புராணம். என்ன பண்ணலாம்? அது மற்றவங்களெல்லாம் தெரியுமா அவருக்கு? அதான் சும்மா பேச்சு. மாடு ஓரமாக போயிடுச்சு, நந்தனார் வந்து நின்னாருன்னா அதுவே அசிங்கம் இல்லையா? ஏன்டா மாடு ஓரமாக போவோம்? நந்தனாரை உள்ளே சேர்க்கக்கூடாதுக்காக மாடு கூட ஓரமாக பண்ணுறானுங்க. அப்போ நான் உள்ளே சேர்க்க மாட்டேன்றான். அதுக்கு அதை வச்சுட்டு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்க போகிறீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. முட்டாள் என்ன பண்ணாலும் என்ன பண்ணுவான்? அதனால் ஒன்று யாரையும் கத்தறவே முடியாது. மாடு ஓரம் போகணுமா, இவனை உள்ள அனுப்பணுமா?
நாங்கள் மாறவோனா ஓரம் வச்சுருவோம், நீ வெளியே நின்று கும்பிட்டு போன்னு சொல்லிக்கிறானுங்க. அதை போய் பெருமையாக வர சொல்லுங்கிறானுங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த கூறுகட்ட ஜனத்தை என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. 18 பேர் 20 பேர்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன நேரடியாக வேணும்? கடவுள் வேணுமா, சித்தர்கள் வேணுமா? சித்தர்கள் வேணும். அதே மாதிரினா அதே சுற்றி கடுங்க பண்ணி கடுங்க. கடவுள் வேணா நேராக என்கிட்ட வாங்க. கடவுள் வெற்றிடமாக இருக்குது, சூன்யமாக இருக்குது, உங்களுக்கு முன்னாடி தான் இருக்குது, நீங்கள் அதுக்குள்ளே தான் இருக்கிறீங்க, உங்களுக்குள்ளே அதான் இருக்குது. அடையிறதுக்கு வழி தெரியும்னா பாருங்கள், தெரியாதுன்னா தெரிஞ்சுங்க. இவ்வளோதான் விஷயம். சும்மா அந்த சாமியார் அது இதெல்லாம் சும்மா ஓடி நிற்காதீங்க. சிவவாக்கியர் தான் என்னுடைய குரு. நீங்கள் சிவவாக்கியம் படிக்கலாம் நான் சொல்லுவேன். பட்சியால் என்ன உங்களுக்கு புரியும்னா பாருங்கள். முதல்ல எடுத்தோடனே சொல்லுவார், கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தோழ கலைகள் நூல்கள். கரியதோர் முகத்தை ஒத்த மட்டும் புரிஞ்சிச்சா பாருங்க, ஓகே தான். தெங்கையில் நீரிலே அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பார். பாட்டுங்களுக்கெல்லாம் அர்த்தம் புரிஞ்சால் சந்தோஷம், முடிஞ்சிச்சு. இல்லாமல் நீங்கள் எத்தனை வருஷம் போட்டு கும்பிட்டு நாள் இருந்துன்னா புரியணும், நடக்குமா என்ன? அவ்வளோதான். இவர் பேர் என்னன்னு கேட்டாக்க சொல்கிற போகிறார், உட்காந்து தாவம் பண்ணுங்கிறேன். என் முன்னாடி நீல கட்டம் போட்ட நீளம் போட்ட சட்டை போட்டு உட்காந்துக்கிற பேர் என்ன? கர்த்தாவே. நான் என்ன பண்ணுறேன்? மலைக்கு போய் வர உட்காந்து உச்சியில் போய் உட்காந்து தவம் பண்ணுகிறேன். தம்பி உங்கள் பேர் என்ன சொல்ல போறாரு? இவர் பேரை சொல்றதுக்கு நான் என்ன பண்ணா? இவர்கிட்ட கேட்கணும், அவ்வளோதானே. இப்போ கடவுள் இருக்குதுன்னா என்ன பண்ணா? கடவுள் இருக்கிறதுக்கு சாட்சி யாரு? கோயிலா? புக்கா? எது? மனநால நீங்கள் தான். நான் தான் மனதெல்லாம் சொல்ல முடியாது, உடம்பு நீங்கள் தான். அப்புறமா உடம்பு நீங்கள் இல்லையா என்ன சொல்கிற போறீங்க, தப்பாக போயிடும். பக்கத்தில் இருக்கிறவங்க டொம்முன்னு வச்சிருவாங்க, உடம்பு நீ இல்லைன்ட்டு. புரியுதுங்களா? உடம்பும் நீங்கள் தான், மனசும் நீங்கள் தான். மனசை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது, அதுவும் நீங்கள் தான். அப்படிதானே? அப்போ கடவுளுக்கு சாட்சி யாரு? நான் தான் சொல்லுங்க. அப்போ நான் என்கிட்ட தேட வேண்டிய விஷயத்தை எங்கே போய் தேடுனுங்கிறேன்? புக்கில் போய் தேடி அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? நீ தாண்டா விசேஷம் சொல்ல வந்தாங்களா, இல்லை அவங்க விசேஷம் சொல்ல வந்தாங்களா? உன்னையே எண்ணி பார்க்க சொல்லிக்கிறாங்களா, அவங்கள எண்ணி பார்க்க சொல்லிக்கிறாங்களா? உன்னை எண்ணி பார்க்குற விஷயத்துக்கு போய் 18 பேரை எண்ணி எண்ணி பார்த்துங்கிறீங்க. 1 2 3 எத்தனை வாட்டி ஆனாலும் 18 தானே வரும். 20 போனாங்கன்னா பரவாயில்ல. ஒன்று என்ன சேருங்க 19 ஆக்குங்க, இல்லை உங்களை சேர்த்துங்க 18 19 ஆக்குங்க, இல்லை ஊராமுட்டில் இருக்கிறவங்களாம் கூட வச்சு சேருங்க, உங்களை யாரும் வானான்னாங்க, சேர்க்கவே மாட்டேன்றீங்க. தொகுத்தவன் அவனுங்க அன்றைக்கி தொகுத்தவன் தான் அவன் தொகுத்துட்டு போட்டான், நீங்கள் அதை போச்சுன்னு திஞ்சுக்கிறீங்க. சும்மா அதெல்லாம் தாண்டி வாங்க. எவ்வளோ இருக்குது விஷயம். சித்தர்கள் தப்பு சொல்ல நான் போதாது, நான் தான் எனக்கு போதும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.